வணக்கம் மக்களே, நான் உங்கள் சத்யா. நம்ம வாழை தோட்டத்தில் வாழைக்கன்று நோண்டிட்டு இருக்கோம். வாழைக்கன்று பாருங்கள், எல்லாமே கூறு கன்று தான் போட்டு கழித்து தள்ளிட்டு இருக்கோம். ஆனால் நோண்டிட்டு இருக்கார். நான் வந்து நான் இன்னொருத்தர் கழிச்சிட்டு இருக்கோம். அதனுடைய கன்று எல்லாமே பாருங்கள், எல்லாமே கூறு கன்று தான். கற்பூரவள்ளி கன்று கேட்டாருங்க, ஒரு இரநூத்தி ஐம்பது கன்று. அந்த கன்று தான் நோண்டிட்டு இருக்கோம். நம்ம வாழை காற்றடிச்சு ஊந்து போச்சுங்க. பார்த்துங்க கன்று பார்த்துங்க, எல்லாமே கன்று ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாமே கூறு கட்டே தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதே ஒரு கட்டை நோண்டி போட்டிருக்காரு. ஆனால் இது வந்து வீணாக போன கட்டை அப்படியே ஒதுக்கிட்ட பாருங்க, கழிக்கவே இல்லை. இது பாருங்க, நாடி தரா. வேற எதனா கண்ணு கழிக்காமல் இருக்குதா? வேற எதனா கண்ணு கழிக்காமல் இருக்குதா? சரி சரி கழி. உழவு ஓட்டணும், நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்குது. உழவு மெயினாக எதுக்கு ஓட்டணுன்னாக்கா இந்த பூச்சி போட்டு பயம், அதுக்காக மெயினாக வந்து உழவு ஓட்டணும்னு நினைப்பேங்க. பாருங்கள், எல்லா இடத்தையுமே வந்து கூறு கன்று தான். வாழை போட்டால் நல்லாயிருக்கும். வாழை விவசாயத்தில் வாழை நல்லா சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரி நீங்களும் போடுங்க. சும்மா ஏற்கனவே செல்லு இல்லாதனால வீடியோ எதுவும் போடுறதில்ல. இப்போலாம் எது பண்ணாலும் சரிங்க, video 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 போட்டு தள்ளிட்டே இருக்க வேண்டியதான். ஒருத்தர் நம்மளுக்கு கண்ணு நோண்டிட்டு இருக்காரு பாருங்க. பெருங்கட்டையெல்லாம் கொஞ்சம் ஹைட்டு நீட்டு கம்மி பண்ணி
இதெல்லாம் நீட்டு கம்மி பண்ணுவா.
போடு போடு, இது போடு இது போடு. அதுமாதிரி சின்ன கட்டையை நீட்டு அதிகப்படுத்திக்கணும்.
ம்
அந்த கையில் குருத்து இருக்குதுல்ல, அது கொஞ்சம் நீட்டு அதிகப்படுத்திக்கணும்.
ம் ம்.
சும்மா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அவ்வளோதான். நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து வாழைக்கன்று போகிறோம்.
போதுங்களா?
நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து வாழைக்கன்று வந்து வாழை வியாபாரம் நல்லா பண்ணி அதுக்கப்புறம் வந்து வாழைக்கன்று வந்து தமிழ் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோ மூலம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டேன். அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இப்போ நம்மகிட்ட கன்று கேட்டு இருப்பாங்க. நம்ம ஊரில் அதிகமாக வாழை யாரும் பயிர் வைக்க மாட்டாங்க. பயிர் வச்சாலும் அந்தளவுக்கு கன்று தார் இலை அந்த மாதிரிலாம் கொடுத்ததில்ல. நான் இப்போ பாண்டி வரைக்கும்லாம் இலை கொடுக்குறேங்க.
வாழைக்கன்று அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஃபுல்லாகவே கொடுத்துருவோம். எல்லாமே பார்சலில் போட்டு விட்றோம். ஒன்றும் கடவுள் புண்ணியத்தில் ஒன்றும் குறை கிடையாதுங்க. எல்லா மக்கள் வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான கன்று கேட்பாங்க, அட்வான்ஸ் கொடுப்பாங்க. கரெக்டாக நோண்டி பார்சலில் போட்டு விட்ருவோங்க. கன்று இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, நேற்று அட்வான்ஸ் கொடுத்தாரு சனிக்கிழமை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நேற்று சாயந்தரமே நோண்டிட்டோம். நேற்று ரெண்டு மணிக்கே ஃபோன் பண்ணி காசு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கன்று நோண்டணும். ஒரு நூறு கன்று நோண்டணும். இரநூத்தி ஐம்பது கன்று ஆர்டர் இருக்குது. ஆயிரம் கன்று வருங்க. ஆயிரம் கன்று நம்ம தோட்டத்தில் தான் எடுப்போம், இல்லைன்னா வெளில எடுத்து கொடுப்போங்க. அதுக்கப்புறம் வந்து இது இப்போ காலையில் நோண்டுறோம். நாங்கள் மூணு பேர் கன்று ஒருத்தர் எடுக்கிறோம், நாங்கள் ரெண்டு பேர் கழிக்கிறோம். கன்று எடுத்து இப்போ நாளைக்கு எல்லாம் இன்றைக்கி ரெடி பண்ணி எடுத்து போய் வச்சுட்டு திங்கக்கிழமை தான் பார்சல். திங்கக்கிழமை பார்சலை போட்டு விட்டோம்னா அவருக்கு செவ்வாய்க்கிழமை இல்லை திங்கக்கிழமை சாயந்தரம் போய்டும். ஏன்னா சேலம் தான் பக்கம்தான், அதனால் போயிடுங்க. உங்களுக்கும் கன்று வேணாலும் சொல்லுங்கள், நம்ம தமிழ் ஃபுல்லாகவே கொடுக்குறேங்க. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. வாழை பயிர் வச்சது எப்படின்னு வியாபாரம் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்து வீடியோ போட்டு அதை போட்டு இதை போட்டு நீ கடவுள் புண்ணியத்தில் ஒன்றும் குறை இல்லை. நாளைக்கு தரேன். உன் கத்தி நல்லா அருமையாக வெட்டுது. நான் தீ தீத்தின்னு வேணுந்தாலும் ஒன்றும் வெட்ட மாட்டேங்குது. பூச்சி விட்டா அடிச்சு நவுத்தின்னு போகிறாரு. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன இடத்துல நீட்டு விட்டு கட் பண்ண.
அதை போட்டு என்ன?
அதே தான் அதே தான்.